வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரும் தேவிகாவும் இணைந்து நடித்த ஆனந்த ஜோதி திரைப்படத்திலிருந்து ஒரு தேனினும் இனிய பாடல்.
நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா?
இதன் தொடர் வரிகளையும் தேவிகாவுக்கு ஏற்றார் போன்று அழகுபடுத்தி பாடியிருப்பார் பி சுசீலா.
பழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா?
சூழ்நிலைக்கு ஏற்றவாறு பாடல் வரிகளும் நன்கு அமைந்துள்ளன.
மயங்க தெரிந்த கண்ணே உனக்கு உறங்க தெரியாதா?
கவியரசு கண்ணதாசனின் வைர வரிகள் இன்று மட்டுமல்ல என்றென்றும் நிலைத்து நிற்பவை.
மலரத் தெரிந்த அன்பே உனக்கு மறைய தெரியாதா?
நன்றி, வணக்கம். Like, subscribe, comment, share and bell button அழுத்துக. Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இயக்குனர் கே சங்கர் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான அடிமை பெண் திரைப்படத்திலும் வேங்கை மலை அரசனாகவும்
வேங்கமலை தலைவர், வேங்கமலை தலைவர், வேங்கமலை தலைவர், வேங்கமலை தலைவர்.
மற்றொரு கதாபாத்திரமான இளவரசன் வேங்கையனாகவும்
நீ யாரப்பா நீ?
இரு மாறுபட்ட வேடங்களை மிகவும் நன்றாக செய்திருப்பார் நமது பொன்மனச்செம்மல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு வெளியான மாட்டுக்காரவேலன் திரைப்படத்தில் வழக்கறிஞர் ரகுநாத்தாகவும் மாடுகளை பராமரிக்கும் வேலன் என்கின்ற கதாபாத்திரத்திலும் மிக அருமையாக செய்திருப்பார் நமது மக்கள் திலகம்.
என்ன போலவே இருக்கியே. வேலைங்க, மாட்டுக்கார வேலை.
Like, subscribe, comment, share and bell button அழுத்துங்க.